பரிசுத்த வேதாகமத்தினுடைய வரலாற்று பின்னணியை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எபிரேய மக்களுடைய சரித்திர துவக்கத்தை இதில் நம்ம பார்க்க போகிறோம். வார்த்தையை நம்பிய ஒரு வாழ்க்கை பயணம்தான் பரிசுத்த வேதாகமத்தினுடைய வரலாற்றுக்கு ஆரம்பமாக இருந்தது. இது நாம் தவறவிடக்கூடாத மிக முக்கியமான செய்தி. கவனமாக பார்த்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இன்றைக்கு பாலஸ்தீனா என்கிற பெயரில் ஒரு நாடு இருக்கிறது. ஆனால் பழைய காலத்தில் பாலஸ்தீனா என்பது ஒரு நிலப்பகுதியை குறிக்கும். அந்த பாலஸ்தீனா நிலப்பகுதி 250 கிலோமீட்டர் நீளமும் 88 கிலோமீட்டர் அகலமும் கொண்ட ஒரு நிலப்பகுதியாக இருந்தது. எகிப்து நாட்டையும் பழைய மெசபதோமியா பூமியையும் இணைக்கிற ஒரு பாலம் போல இருந்தது தான் இந்த பாலஸ்தீனா பகுதி. இன்றைய உலக வல்லரசு நாடுகளும் சரி, அன்றைய உலக வல்லரசு நாடுகளும் சரி, அந்த பாலஸ்தீனா பகுதிக்கு அருகில் இருக்கிற அண்டை நாடுகளானாலும் சரி, தங்களுடைய வியாபாரத்துக்கும் வலிமைக்கும் இந்த பாலஸ்தீனா பகுதி மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று கருதி இந்த நிலப்பகுதி பிடிப்பதற்கான ஒரு வாய்ப்பை எப்பொழுதும் எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். இந்த பாலஸ்தீனா பகுதி பல்வேறு நாடுகளுக்கான போர்க்களமாக அநேக முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த பாலஸ்தீன பகுதியினுடைய இன்றைய நிலையை பார்த்தாலும் போர் மேகங்கள் சூழ்ந்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். அதனுடைய வரலாறு துவங்கின காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் போர் சத்தம் என்பது அந்த பாலஸ்தீனா பகுதியில ஓயாமல் இருந்து வருகிற ஒன்றாக இருக்கிறது. பெரிய அரேபிய பாலைவனம் அங்கேதான் இருக்கிறது. பல்வேறு விதமான கொள்ளை கூட்டத்தினர் அங்கே வியாபார நிமித்தமாக வருகிறவர்களை கொள்ளையடிக்க எப்பொழுதும் காத்து கொண்டிருப்பார்கள். அவ்வப்போது போரிட்டு கொண்டே இடம் விட்டு இடம் பெயர்கிற நாடோடி மக்களும் இன்றைக்கும் அநேகம் பேர் அங்கே இருக்கிறாங்க. அன்றைக்கு பெரிய ஆறுகள் என்று அழைக்கப்பட்ட யூப்ரடிஸ் மற்றும் டைகிரிஸ் நதியினுடைய முகத்துவாரத்துல சுமர் அல்லது சுமேரியா என்கிற நாடு இருந்தது. பிற்காலத்தில் அந்த நாடு கல்தேயா என்று அழைக்கப்பட்டது. நதிகளால் அடித்து வரப்பட்ட வண்டல்மல் நிறைந்த அந்த சமவெளியில தான் அந்த நாடுகளும் அந்த நாகரிகமும் உருவாயிற்று. நாம் பார்க்க போகிற ஆபிரகாம் இந்த சுமர் அல்லது சுமேரியா நாட்டை சார்ந்தவர். ஊர் என்ற இடத்திலே பிறந்து வளர்ந்தவர் இவர். சில ஆராய்ச்சியாளர்கள் கிமு 1700ஆம் ஆண்டு ஆபிரகாம் பிறந்தார் என்று சொல்லுகிறார்கள். வேறு சில ஆய்வாளர்கள் கிமு 2000 ஆண்டுல ஆபிரகாம் பிறந்தார் என்று சொல்லுகிறார்கள். ஆபிரகாம் பிறந்த அந்த ஊர் என்கிற பட்டணம் பாபிலோனியர்களுடைய காலத்துல அந்த ஆற்று முகப்பருகிலே இருந்தது. ஆபிரகாமுடைய காலத்துக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாக அங்க பழைய மனிதர்கள் அந்த பகுதியில் இருந்த கிராமங்கள்ல மண் வீடுகளில் வசித்து வந்தார்கள் என்று ஆராய்ச்சி குறிப்புகள் சொல்லுகின்றன. பிறகு சுமேரியர்கள் அந்த பகுதியை கீழ்ப்படுத்தி ஊர் என்கிற பட்டணத்தை அதன் மேல் கட்டினதாக வரலாற்று குறிப்புகள் உண்டு. அவர்களே அங்கு புதிய கைத்தொழில்களையும் கலைகளையும் நாகரிகத்தையும் கொண்டு வந்தார்கள் என்றும் புதைபொருள் ஆராய்ச்சிகள் வெளிப்படுத்தியுள்ளன. அங்கு உற்பத்தி செய்யப்பட்ட பல பொருள்கள், விக்கிரகத்தினுடைய உருவங்கள், கோயில்கள், கடை தெருக்கள் இருந்த இடங்கள் ஆகியவை புதைபொருள் ஆய்வுகள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளன. இவற்றிலிருந்து அக்காலத்தில் அங்கு வாழ்ந்த மக்களுடைய இறை வழிபாட்டு முறைகள், வாழ்க்கை முறைகள், வியாபாரம் பற்றி நமக்கு தெரிய வருகிறது. ஆபிரகாம் அப்படிப்பட்ட ஒரு அருமையான பழங்கால நாகரிகத்தின் வழிவந்தவராக இருக்கிறார். புதைபொருள் ஆராய்ச்சி நிமித்தமாக எங்கு தோண்டினாலும் விக்கிரகங்கள் கிடைக்கிறதே அப்படின்னா உலகத்தின் ஆரம்பம் முதற்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் எல்லாருமே விக்கிரகத்தை வணங்கின மக்கள் தானா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு எழலாம். ஆனால் ஆவியா இருக்கிற தேவனை வழிபடும்படி தேவன் அன்று முதல் இன்று வரைக்கும் அநேக மனிதர்களை தெரிந்தெடுத்து வந்து கொண்டுதான் இருக்கிறார். இந்த பூமியை புதைபொருள் ஆராய்ச்சிக்காக எங்கே தோண்டினாலும் சரி விக்கிரகங்கள் கிடைக்கும். உருவமே இல்லாத கடவுளுக்கு ஆதாரம் எது தெரியுமா? பூமிக்கு அடியிலிருந்து கிடைக்கும் விக்கிரகங்கள் அல்ல, இந்த பூமியும் வானமுமே அதற்கு சாட்சியாக இருக்கிறது. ஏனென்றால் இவைகளை படைத்தவர் நம்முடைய தேவன். ஆபிரகாமின் தந்தை, அவர் பெயர் தேராகு. அவர் மிகப்பெரிய செல்வச் சீமானாக இருந்தவர். அந்த பகுதியில செல்வ செழிப்பான ஒரு மனிதனை எப்படி அழைப்பாங்க அப்படின்னா ஷேக் என்று அழைப்பார்கள். அவரிடத்திலே மந்தை மந்தையாக ஏராளமான ஆடு மாடுகள் உண்டு, ஒட்டகங்கள் உண்டு, அதே போல ஏராளமான அடிமைகளும் உண்டு. இப்படிப்பட்ட வசதிகளோடு ஊர் என்கிற பட்டணத்தில் வாழ்ந்த இந்த தேராகு தன்னுடைய குடும்பத்தோடு ஹாரான் என்கிற ஊருக்கு இடம்பெயர்கிறார். காரணம் என்ன தெரியுமா? அந்த கேள்விக்கான விடை பாபிலோனிய மக்களுடைய வழிபாட்டு முறையோடு சம்பந்தப்பட்டது. ஆபிரகாமுடைய தகப்பனார், உறவுகள் அனைவரும் சேர்ந்து வாழ்ந்த அந்த ஊர் என்கிற பட்டணத்துல சின் என்கிற நிலவு தெய்வத்தினுடைய வழிபாடுதான் மிக பிரசித்தி பெற்ற ஒரு வழிபாடாக இருந்தது. சிக்ராத் என்கிற ஒரு மிகப்பெரிய மேடு போன்ற ஒரு கட்டிட அமைப்பின் மேலதான் இந்த நிலவு தெய்வத்துக்கான கோவில் இருந்தது. ஆபிரகாமுடைய தந்தை தேராகு இவரும் சின் என்கிற அந்த நிலவு தெய்வத்தை வழிபட்டு வணங்கி கொண்டிருந்த ஒரு மனிதர் தான். அது சம்பந்தமான நிறைய விக்கிரகங்களை உருவாக்கி விற்பனை செய்து வந்தவரும் ஆபிரகாமுடைய தந்தை தேராகுதான். ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல சினையார் தேசத்தை ஆண்டு வந்த அம்ராபேல் என்கிற ஒரு ராஜாவை பற்றி நம்ம வாசிக்க முடியும். இது வரலாறு சொல்லுகிற ஹமுராபி என்கிற ஒரு அரசனாக இருக்கலாம் என்பது அநேகருடைய கருத்தாக இருக்கிறது. இந்த அரசன் ஊர் என்கிற அந்த பட்டணத்தை கைப்பற்றி சூரிய தெய்வத்தினுடைய வழிபாட்டை அங்கே கொண்டு வருகிறான். தம்முடைய ராஜ்யத்துக்கான அரசியல் விதிகளை எல்லாம் இந்த சூரிய தெய்வம் தான் தனக்கு கொடுத்தது என்று இந்த அரசன் நம்புகிறான். நிலாவை வணங்கி வந்த தேராகுவுக்கு இந்த சூரிய வழிபாடு பிடிக்காததுனால தம்முடைய ஒட்டுமொத்த சொத்துக்களையும் ஒட்டகங்கள் மேல் ஏற்றி குடும்பத்தோடு கூட ஊர் என்கிற பட்டணத்தை விட்டு ஹாரானுக்கு குடிபெயர்கிறார். நிலா, சூரியன் இப்படிப்பட்ட தெய்வங்களை பற்றி நம்ம பார்த்தோம். அதே போல உணவு, பயிர், காலநிலை ஆகியவற்றோடு தொடர்புடைய பல்வேறு விதமான தெய்வங்கள் அங்கே வழிபடப்பட்டு வந்தன. இப்போதான் ஒரு டர்னிங் பாயிண்ட் வருகிறது. இந்த தெய்வங்களை எல்லாம் விட அருமையானவரும் ஆற்றல் படைத்தவருமான ஒரு கடவுள் இருக்க வேண்டும் என சிலர் நினைத்தார்கள். அந்த கடவுள் தான் சூரியனையும் சந்திரனையும் இடியையும் மின்னலையும் காற்றையும் கூட படைத்தவர் என்று கருதினார்கள். உருவங்கள், விக்கிரகங்கள் இவைகளை கடவுள் என்று நம்பி வணங்குகிறவர்கள் இருந்த காலத்துல வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள அனைத்தையும் படைத்த கடவுள் ஒருவர் இருக்க வேண்டும் என்று சிலர் எண்ணினார்களே, அந்த சிந்தனை தான் மிக துணிச்சலான ஒன்று. ஏன்னா அப்படிப்பட்ட வழிபாடுகள் நிறைந்த இடத்துல உருவமே இல்லாத ஒரு கடவுளை கற்பனை செய்து பார்ப்பது எவ்வளவு கடினமான ஒன்று தெரியுமா? ஆனால் அந்த சிந்தனைக்குள்ளே தேவனுடைய கிருபையும் இரக்கமும் இருந்திருக்கிறது. மற்ற தெய்வங்களை பார்ப்பது போல இவரை வேறு எந்த உருவத்திலும் பார்க்க முடியாது. ஆனால் அவரை பற்றி நினைத்தவர்களுக்கு அவர் அற்புதமான ஒரு கடவுளாக இருந்தார். இப்படி உருவமில்லாத கடவுளை பற்றி சிந்தித்தவர்களில் ஆபிரகாமும் ஒருவர் என்று ஆராய்ச்சி குறிப்புகள் சொல்லுகின்றன. அப்படி உருவமற்ற கடவுளை பற்றி சிந்திக்க சிந்திக்க ஆபிரகாம் அவருக்கு அநேக விதங்களில் பலியிடத் தொடங்கினார். ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் இருந்த மனிதர்கள் தங்களுடைய தெய்வங்களை திருப்திப்படுத்த, அந்த தெய்வங்களிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அநேக மிருகங்களை பலியிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆபிரகாமும் உருவமில்லாத கடவுளுக்கு பலிகளை இட துவங்கினார். நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் அந்த உருவமில்லாத கடவுளுக்கு யெகோவா என்று பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதன் சரியான மொழிபெயர்ப்பு யாவே என்பதாகும். ஆபிரகாம் அந்த உருவமற்ற கடவுளை அறிந்த பின் அவருடைய வழித்தோன்றல்களும் அதே பெயரைத்தான் பயன்படுத்தினாங்க. அதற்கு பின் வந்த நூற்றாண்டுகள்ல அவரே சகலத்தையும் படைத்தவர் என்றும் அவர் தங்களில் அன்பு கூறுகிற கடவுள் என்றும் பல்வேறு வகைகளில் அறிந்து கொண்டார்கள். ஆதியாகமம் 48:15 வாசித்து பாருங்கள். அவன் யோசேப்பை ஆசீர்வதித்து, என் பிதாக்களாகிய ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனும் நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும் என்று யாக்கோபு சொல்லுகிறத பார்க்க முடியும். என் பிதாக்கள் என்று தேராகிலிருந்து அவர் ஆரம்பித்து வராமல் ஆபிரகாமிலிருந்து ஆரம்பித்து வருகிறார். காரணம் என்ன அப்படின்னா, தேராகு நிலவு தெய்வத்தை வணங்கினவர், தேராகினுடைய மகன் ஆபிரகாம் உருவமற்ற கடவுளை வணங்கினவர். ஆனால் பிற்காலத்தில் தேராகவும் ஆபிரகாம் வழியாக உண்மையான தெய்வத்தை அறிந்து ரட்சிக்கப்பட்டார் என்று சில ஆராய்ச்சி குறிப்புகள் உண்டு. அப்படி ஒருவேளை அவர் ரட்சிக்கப்பட்டிருந்தால் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்படி உண்மையான கடவுளுடைய பெயரை படிப்படியாகவே அவர்கள் அறிந்து கொண்டார்கள். பிற்காலங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொண்டு வந்த ஒரு அற்புத செய்தி என்ன தெரியுமா? யாவே சகல ஆற்றலும் பொருந்திய கடவுள் மாத்திரமல்ல, அவர் தந்தையுமானவர். அவர் சர்வ வல்லமையுள்ள தந்தை என்பதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்த மிக முக்கியமான அற்புத செய்தி. மத்தேயு 5ஆம் அதிகாரம் மற்றும் 6ஆம் அதிகாரங்களை எல்லாம் எடுத்து வாசிச்சு பாருங்க. உங்கள் பிதா, உங்கள் பிதா, உங்கள் பிதா என்று தம்முடைய பிதாவாகிய கடவுளை அந்த சத்தியத்தை கேட்ட அனைவருக்கும் அவர் கடவுளாக மாத்திரமல்ல, அவர்களுடைய தந்தையாக அப்பாவாக இருக்கிறார் என்று முக்கியமான சத்தியத்தை கொடுத்தார். மத்தேயு 6:9 சொல்லுகிறது, நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று துவங்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள கடவுளை நாம் அப்பா பிதாவே என்று அழைக்க உரிமை பெற்றிருக்கிறோம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக. தன்னுடைய தகப்பன் தேராக இறந்த பிறகுதான் அந்த உருவமில்லாத கடவுளுடைய அழைப்பை உறுதியாக தெரிந்து கொண்டார் ஆபிரகாம். அந்த அழைப்பின் காரணமாக அந்த ஹாரானை விட்டு வெளியேறி தெற்காக பயணம் செய்து கானான் நாட்டிற்கு போக வேண்டும் என்கிற நோக்கத்தில் பயணத்தை ஆரம்பித்தார். மனைவி சாராளோடும் அண்ணன் மகன் லோத்தோடும் கூட ஆபிரகாம் புறப்படுகிறார். ஆபிரகாமுக்கும் ஆபிரகாமை சேர்ந்தவர்களுக்கும் எபிரேயர் என்கிற பெயர் வழங்கப்படலாயிற்று. எபிரேயர் என்றால் ஆற்றை கடந்து வந்தவர்கள் என்று பொருளாகும். ஏராளமான மந்தைகளோடு திரும்புகிற வழியில லோத்தினுடைய மேய்ப்பருக்கும் ஆபிரகாமுடைய மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாகிறது. இப்பொழுது லோத்து தமக்கு வேண்டிய ஒரு இடத்தை தெரிந்து கொள்வதற்காக ஒரு அனுமதியை பெறுகிறார். பச்சை பசேல் என காட்சி அளிக்கிற சோதோம் பட்டணத்தை அவர் தெரிந்து கொள்கிறார். ஆபிரகாம் லோத்துவை விட்டுவிட்டு எப்ரோனுக்கு செல்கிறார். எப்ரோன் என்பது உயர்ந்த இரண்டு மலைகளுக்கு நடுவாக அமைந்திருந்த வளமான பள்ளத்தாக்கில் இருந்தது. இந்த எப்ரோனில் ஆபிரகாம் கூடாரம் போட்டு நிரந்தரமாக தங்கினார். இனி தாம் நாடோடி அல்ல, இங்கே ஒரு தலைவர் போல இருக்க வேண்டும் என்று அவர் கருதினார். அந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட குடும்பங்கள் எல்லாம் பல தலைமுறை சேர்ந்தவர்களும் ஒன்றாக வாழ்ந்து வந்தார்கள். பொதுவாக ஒரே கூடாரத்தில் வாழ்ந்தாங்க. நாம் கூடாரம் என்று கேள்விப்படும் போது ஏதோ சிறிய கூடாரம் என்று நினைத்து விடக்கூடாது. ஒரு சாதாரண கூடாரம் கூட கிட்டத்தட்ட 150 அடி நீளம் இருக்கும். அந்த 150 அடி நீளம் இருக்கிற கூடாரத்துல திரைகளை போட்டு ஒவ்வொரு அறையாக பிரித்திருப்பாங்க. நம்ம பரிசுத்த வேதாகமத்தின் ஆதியாகம புஸ்தகத்துல சாராளுடைய கூடாரம் என்றெல்லாம் நம்ம வாசிப்போம். ஈசாக்கு திருமணம் செய்து ரெபேக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து வந்தான் என்றெல்லாம் வாசிப்போம். அப்படி கூடாரங்களுக்குள்ளே பல்வேறு விதமான அறைகள் உண்டு. அதை ஒவ்வொருவர் பயன்படுத்தினாங்க. அங்கே வயதில் மூத்தவர் சொல்லுகிறத அனைவரும் கேட்டு கீழ்ப்படிந்து நடந்தாங்க. எல்லாருமாக இணைந்து சிறு சிறு விவசாய தொழில்களை செய்து தங்களுக்கு தேவையான உணவுகளை ஆயத்தம் செய்தாங்க. சுற்றியுள்ள நிலங்களில் தங்களுடைய ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டார்கள். இப்படித்தான் அவருடைய வாழ்க்கை அங்கே தொடர்ந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஆபிரகாமின் கூடாரத்துக்குள்ள பரிசுத்த வேதாகமத்துக்கான புதிய வரலாறு கர்ப்பம் தரித்தது. தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தமானது புதிய சந்ததிகளாக உருமாற அந்த கூடாரத்துக்குள்ளே காத்து கொண்டிருந்தது. நிச்சயமாகவே ஆபிரகாமை பற்றி தேவனுடைய சித்தமும் திட்டமும் மிக பெரியதாக இருந்தது. இதனுடைய தொடர்ச்சியான செய்திகளை நாம் அவ்வப்போது பார்ப்போம். அநேக ஆச்சரியமான காரியங்களை நாம் அறிந்து கொள்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. மீண்டும் ஒரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.